தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthik Mayakumar. Karur துயரத்தை பத்தி நிறைய பேர் நிறைய விஷயங்களை பேசினாங்க. அதுல சில அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்தை காரணமாக வச்சு பெருசாக்குவோம், இதுக்கப்புறம் தவெக தலை தூக்க கூடாதுன்னு பல விஷயங்கள் பண்ணாங்க. என்ன ஒரு சில அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா, ஏன்ப்பா இந்த நேரத்தில் எதுக்கு அவங்க இவங்களை கை காமிச்சு குறை சொல்லிக்கிட்டு விடுங்க, ஆகிறத பார்ப்போம் அப்படின்னு பெருந்தன்மையாக சில முடிவுகளை எடுத்து அனௌன்ஸும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த karur துயரம் பற்றி கட்சியினர் பேசினதுக்கு மக்கள் கொடுத்த இம்பார்ட்டன்ஸை விட அஜித் அவர்கள் பேசியிருக்க விஷயம் ஒன்று இருக்குங்க, அதுக்கு பயங்கர இம்பார்ட்டன்ஸு. அதுவும் மக்கள் மத்தியில் மட்டும் இல்லை, டிவிக்கு கேடர்ஸ் இருப்பாங்களே, அவங்களே அந்த பேட்டியை ஃபுல்லாக பார்த்து அவர் இதை இதை தான் சொல்லியிருக்காருன்னு அவங்க எடுத்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி என்ன சொல்லியிருக்காரு அஜித் அவர்கள், இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். பொதுவாக பொது வெளியில் வந்து நான் இப்படி நான் அப்படி, எனக்காக கூட்டம் நிறைய சேருங்க, நம்ம தான் இதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லாமே அது இதுன்னு ஆவாசாக பேசி ரசிகர்களை ஒரு முட்டாள் கூட்டமாகவே மாற்றிக்கிட்டு இருக்க விஷயத்த அஜித் அவர்கள் எப்பவுமே பண்ணதில்லை. ஸோ இந்த விஷயத்தை பற்றி பேசுறதுக்கு தகுதியான ஒரு நபர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் அஜித் அவர்களை சொல்லலாம், மாற்று கருத்தே இல்லை. இப்போ அவர் ஒரு பேட்டி ஒன்று கொடுத்துருக்காருங்க. அந்த பேட்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரேசிங் இண்டஸ்ட்ரி இருக்குல்ல, இது சார்ந்த ஆக்டிவிட்டி இருக்குல்ல, இதுக்கு நடுவில் அந்த பேட்டி அமைஞ்சிருக்கு. அந்த பேட்டி கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு 2 மணி நேரம் தான் தூங்கியிருக்காரு போல இருக்கு. கொஞ்சம் கண்ணில் டயர்டு தெரிஞ்சாலும் அப்படியே அமர்ந்து அந்த பேட்டியில் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு, நிறைய பேசியிருக்காரு. அவரோட கரியரை பற்றி சொன்னது, ஃபேன்ஸை பற்றி சொன்னது, karur துயரத்தை பற்றி பேசினதுன்னு அவ்வளோ பேசியிருக்காரு. ஒன்று ஒன்றா சொல்கிற அதை பற்றி. karur துயரம் இருக்குல்ல, இதுக்கு தனிநபர் மட்டும் பொறுப்பாக மாட்டார்னு தெளிவாக சொல்லிட்டாரு. வேற யாரை கை காட்டுறாரு தெரியுதா? விஜய் அவர்களை. குற்றம் சாட்டி கை காட்டல. நிறைய பேர் விஜய் அவர்களை ப்ளேம் பண்ணுறாங்களே, அதுக்கு எதிரான ஸ்டாண்டை தான் எடுத்திருக்காரு. இதை முதல்ல தெளிவாக புரிஞ்சுங்க மக்களே. ஏன்னா பல பேர் என்ன தெரியுமா கொளுத்தி போட்டுட்டு இருக்காங்க, பார்த்தீங்களா அஜித் சாரே சொல்லிட்டாரு விஜய் மேலே தான் தப்பு அது இதுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அவர் தெளிவாக சொல்கிறது இண்டிவிஜுவல் மட்டும் பொறுப்பு கிடையாது, நான் உட்பட நாம் எல்லாரும் தான் பொறுப்புன்னு சொல்லியிருக்காரு. ஊடகங்களும் இதில் பெரும் பங்கு வகிக்கிறதா தன்னோட அந்த கோப முகம் இருக்குல்ல ஊடகங்கள் மேலே, அதை சார்ந்து பேசியிருக்காருங்க. அதுவும் இல்லாமல் பொது வெளியில் கரெக்டாக நடந்துக்கணும் அப்படின்றது எனக்கு மக்களுக்கு மட்டும் இல்லை ஊடகங்களுக்கும் அந்த தார்மீக பொறுப்பு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த karur துயரம் சார்ந்து ஊடகங்களை பற்றி எத்தனை பேர் விமர்சனம் பண்ண நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். அதை சார்ந்து தன்னோட ஆதங்கத்தை தான் அவர் எங்கே பதிவு பண்ணுறாப்புல. நமக்காக கூடுற கூட்டம் அப்படின்னு ஒரு பெருங்கூட்டத்தை காட்டணும் அப்படின்னு கூட்டத்தை பெருசு பெருசாக கூட்டுற ஒரு வெறின்னு கூட சொல்லலாங்க.
அப்பேற்பட்ட சமூகமாக நாம் இங்கே மாறிட்டோம்னு சொல்லியிருக்காரு. 100% இது உண்மை. இது நம்ம மொதல் வீடியோலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது அப்படியே இவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது ஆக்சுவலாக முடிவுக்கு கொண்டு வரப்படணும். இந்த ஒரு விஷயம் யாரையும் இறக்கி விடணும் அப்படின்றதுக்காக நான் இதெல்லாம் பேசலை, எனக்கு அது நோக்கமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா karur துயரத்தை பற்றி அஜித் அவர்கள் பேசுகிறாங்க அப்படின்னாலே ரைட்டு, விஜய் சாரை டவுன் பண்ணுறதுக்காக தான் பேச வைக்கிறாங்க இவரை அப்படின்னா பல பேர் நினச்சிப்பாங்களே. அதுதான் அவரே தன்னோட தண்ணியில் விளக்கத்தை கொடுத்துட்டாரு. யாரையும் டவுன் பண்ணுறதுக்காக இப்படி சொல்லலை. கிரிக்கெட் போட்டி இருக்குல்ல, இதை பார்க்கறதுக்கு கூட்டம் அவ்வளோ கூடுது, அந்த பிளேயர்ஸை பார்க்கறதுக்கும் அவ்வளோ கூட்டம் கூடுது. ஆனால் அங்கெல்லாம் எதுவுமே பெருசாக இது போல விஷயம் நடந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் நாம அந்த ஆர்சிபி நிகழ்வு இருக்குல்ல, அதை மட்டும் எக்ஸாம் பண்ணிட்டு சொல்லிட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸை பார்க்குறப்ப கூட்டம் கூடும்போதும் அந்த நெரிசலப்ப இது போல் உயிரிழப்புகள் ஏற்படுது. அதை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற இந்த விஷயம் கரெக்டு தான். எதுக்காக இது போல துயரங்கள் தியேட்டர் சார்ந்து அதிகமாக நடக்குதுன்னு கேட்குறாரு. அதான் இந்த FDFS பார்க்க போகிறோம் அப்படின்ட்டு தேட்டருக்குள்ளே புகுந்து பட்டாசு கொளுத்தி போடுறது, சேர்ல அடிச்சு உடைக்கிறது பார்த்துருப்பீங்களே. சென்னையில் இருக்க தேட்டருக்கே நிலைமை எப்படிலாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதையெல்லாம் சார்ந்து அந்த மனுஷன் அந்த ஆதங்கத்தை பதிவு பண்ணுறாரு. எதுக்காக சினிமா பிரபலங்களுக்கு மட்டும் இது போல விஷயங்கள் நடக்குதுன்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணியிருக்காரு. இது சினிமா துறை இருக்குல்ல, இதை உலகம் முழுக்க தப்பாக பிம்பப்படுத்துவாங்க. இந்த சினிமா ஸ்டார்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களே இப்படி தான் மோசமானவங்க, இவங்க மோசமானவங்கன்னா அந்த ஸ்டார்ஸை மோசமானவங்க தான் அப்படின்ற ஒரு தவறான பிம்பத்தை உலகம் முழுக்க ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுவும் 100% எல்லாருமே சிந்திக்க வேண்டிய விஷயம்தான். ரசிகர்களோட அன்பு இருக்குல்ல, இதுக்காக தான் நாங்களாம் கடுமையாக உழைக்கிறோம், மாற்று கருத்து இல்லை. ஆனால் உயிரை பணயம் வச்சுலாம் நீங்கள் எதுக்கு அன்பு காட்டுறீங்க அப்படின்னு கேட்குறாரு. இது டேரிங்க. நிறைய பேர் தங்களுக்காக கூட்டம் சேரணும் தான் நினைப்பாங்க. ஆனால் அஜித் அவர்கள் மாதிரி ஒரு சிலர் மட்டும்தான் எதுக்கு கூட்டம், உன் குடும்பம் இல்லையா போய் பாரு அப்படின்னு சொல்கிற தைரியம் வரும். அந்த மனுஷா தான் இங்கே சொல்லியிருக்காரு. அன்பு காட்டு சரி, அதுக்குன்னு உயிரை பணையம் வச்சா காட்டுவன்றாரு. karur கூட்ட நெரிசல் ஏற்பட பிரதான காரணம் என்ன? அதிக அளவுக்கு மக்கள் கூடுனது தான். விஜய் மேலே இருக்க அன்பை அவங்க வெளிக்காட்டணும்னு சொல்லிட்டு தான். இதைத்தான் அஜித் அவர்கள் இங்கே டேரிங்காக சொல்கிறாங்க. நான் விஜய்னு யாராக இருந்தாலும் சரி, அன்பை காட்டுறீங்கன்னா அதுக்கு பல வழிகள் இருக்குது, அப்படி காமிச்சிட்டு போங்க, வேற வழிகளில், நல்ல வழிகளில். அதை விட்டு உங்கள் உயிரை பணயம் வச்சு அப்பேற்பட்ட இடங்களில் கூடி எதுக்கு அப்படின்னு கேட்குறாரு. FDFS கலாச்சாரம் இருக்குல்ல, இதை நாம் ஒருபோதும் ஆதரிக்க கூடாதுன்னு சொல்கிறாருங்க. ஆக்சுவலாக அஜித் அவர்கள் நடித்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அதோட FDFS டைம்லாம் திருவிழாவாக இருக்கும். ஆனால் கேஸ் நிறைய விழுந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா பப்ளிக் நியூசன்ஸ் அவ்வளோ நடந்துக்கிட்டு இருக்கும் தியேட்டர் வாசல்களில். இதையெல்லாம் மற்ற நடிகர்கள் பார்த்தாங்கன்னா கொண்டாடலாம், மேபி அவங்க சந்தோஷப்படலாம், பரவாயில்லையே நம்ம ஃபேன்ஸ் நம்மளை இப்படி கொண்டாடுறாங்களே அப்படின்ட்டு. ஆனால் அஜித் அவர்கள் கடுப்பாக இருக்காருன்னா அப்போ ரசிகர்கள்ன்ற பேரில் பண்ண வேலை இருக்குல்ல, அந்த வீடியோஸ் அந்த மனுஷன் பார்க்காம இருந்திருப்பாரு. எல்லாம் சேர்த்து இப்போ பேசியிருக்காரு.
சினிமா ரசிகர்களோட அன்பு இருக்குல்ல, அதுக்கும் சரி ஊக்கத்துக்கும் சரி, அதுக்கு நன்றிங்க. ஏன்னா எனக்கு நீங்கள் அளவுக்கு அதிகமாகவே இதெல்லாம் கொடுத்துருக்கீங்க. ஆனால் அது சில சமயம் போதைப் பொருள் மாதிரி ஆகிடும். அந்த புகழ் போதை இருக்குல்ல, அது ட்ரக் ஏற்ற மாதிரி ஆகிடும். புகழ்ன்றது ஒரு பெரிய போதை. என்னோட முன் அனுபவங்கள் இருக்குல்ல, அதையெல்லாம் படிப்பினையும் எடுத்துக்கிட்டு நான் எச்சரிக்கையாக இப்போ இருக்கேன்றாரு. ஏன்னா அஜித் அவர்களும் ஆரம்ப கட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் பண்ணாங்க, கான்ட்ரவர்சியில் எந்த அளவுக்கு சிக்கினாரு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஆனால் அந்த தவறுகளை திரும்ப ரிப்பீட் பண்ணல பார்த்தீங்களா, இதான் பெரிய மனுஷத்தனம். அதான் இங்கே சொல்கிறாரு. இப்போ நான் எச்சரிக்கையாக இருக்காதெல்லாம் நினச்சி நான் ரசிகர்கள் கொடுக்குற புகழ் இருக்குல்ல, அதை ரசிக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதை அப்படியே தொடர்ந்து கொண்டு போக நான் விரும்பலப்பா. அதோட தாக்கம் இருக்குல்ல, அதுலேயே நான் இருக்கிறதுக்கு விரும்பலை. ஃபுல்லாக புகழ் போதையில் அஜித்னா இது, அஜித்னா அது, நம்ம எப்பவுமே கெத்து, நம்ம தான் மேலே, இது போல் இருந்துட்டுனாக்கா முடிஞ்சு போயிடுச்சு என் கதை. இது அவரே சொல்கிறாரு. புகழ் அப்படின்றது ரெண்டு பக்கமும் கூர்மையான வாள் மாதிரி. அது மட்டும் இல்லை, காட்டு குதிரை இருக்குல்ல, அது மாதிரி. இப்போ காட்டு குதிரை மேலே நீங்கள் யார் வேணாலும் ஏறி பயணிக்கலாம். புகழ் மேலே பயணிக்கிறீங்களா, அது போல் கம்பேரிசன் சொல்கிறாரு. காட்டு குதிரை மேலே பயணிக்கலாம். அதை நீங்கள் கரெக்டாக கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தப்பிச்சிட்டீங்க. ஆனால் அதை கட்டுப்படுத்த தெரியல, உங்களை அந்த காட்டு குதிரை, புகழ்ன்ற காட்டு குதிரை தூக்கி எரிஞ்சிடும்னு சொல்கிறார். இதுவும் 100% உண்மையான வார்த்தைகள் தான். புகழ் அப்படின்றது வசதி வாய்ப்பு அது இதுன்னு எல்லாத்தையும் நம்மளுக்கு வாரி வழங்கும் தாராளமாக. ஆனால் உங்களோட சில முக்கியமான விஷயங்கள் இருக்குல்ல, அதெல்லாம் அப்படியே பறிச்சிடுவாங்க அப்படின்றாரு. உதாரணத்துக்கு ரஜினி சார் அடிக்கடி புலம்புற தொனியிலே சொல்லுவார் பாருங்க அவரோட சகாக்கள் கிட்ட, முன்னெல்லாம் பெரிய ஸ்டார் ஆகிறதுக்கு முன்னாடி இஷ்டப்படி எங்கே வேணாலும் நடந்து போவேன், ரோட்டில் போயிட்டு வருவேன், சந்தோஷமாக இருப்பேன். ஆனால் இப்போ வீட்டை விட்டு வெளியே வர முடியல, வெளியே வந்தாலும் கூட்டம் அப்படி கூடிடும், ப்ரைவசின்ற ஒன்று இல்லாமல் போயிடுச்சுன்னு அந்த மனுஷன் அவ்வளோ ஃபீல் பண்ணியிருக்காரு. அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் சொல்கிற வார்த்தைகளே இதுதான். கிட்டத்தட்ட இதே தான் அஜித் அவர்களும் சொல்கிறாங்க. என் பசங்க என்கிட்ட கேட்பாங்க, அப்பா இது போல் ஸ்கூலில் படிக்கிற மற்ற பசங்களோட அப்பாலாம் வந்து ஸ்கூல்லேயே ட்ராப் பண்ணுறாங்க குழந்தைங்கள, ஆனால் நீங்கள் மட்டும் ஏன்ப்பா இது போல் பண்ண மாட்டீங்க அப்படின்னு கேட்டாங்களாம். ஆக்சுவலாக இதை அவர் கொஞ்சம் எமோஷனலாக சொன்னாருங்க. எந்த ஒரு அப்பாவுக்கும் இந்த ஒரு கேள்விகளை கேட்கக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் நினச்சிட்டு இருக்கிறது அஜித் அவர்கள் பெரிய ஸ்டார், என்ன கெத்து ஃபேம் அப்படின்ட்டு. ஆனால் பின்னாடி இருக்க வழிகள் புரியுதா? இது போல் நம்மளால் ஈஸியாக பண்ண முடிகிற விஷயங்கள் கூட அவரால் பண்ண முடியல நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரா இன்னும். அதுவும் சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கூட்டம் ரொம்ப அதிகமாக கூட்டுறதுனாலேயே இவர்கிட்ட வந்து கேட்பாங்களாம், சார் கொஞ்சம் கிளம்பிடுறீங்களா சார் அப்படின்ட்டு. அது அவங்களுக்கு ஒரு மாதிரி கிட்டத்தட்ட அவமானகரமாக தான் இருக்கும், நம்மளை கிளம்ப சொல்கிறாங்கன்னு. இதெல்லாம் நடந்திருக்கான். அதெல்லாம் அஜித் அவர்கள் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு தினமும் உதவி செய்கிற ஒரு குழு வேணும் அப்படின்னு பல பேரை விரும்பலாம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு டீமும் உங்களுக்கு அமையலாம். இதை நான் தப்புன்னு சொல்லலை. ஆனால் நான் அந்த டீம் இப்போ வச்சுக்காமல் இருக்கல, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா சில சமயத்தில் அது உங்களையே பாழாக்கிடும். அதான் நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்க, உங்கள் கூட இருக்க டீமே எல்லாத்தையும் செய்யுது அப்படின்னா நீங்கள் அவ்வளோதான், முடிஞ்சு போயிடுச்சு, பாழானதுக்கு சமம். ஆரம்பத்தில் ஒரு ஹேண்ட்பேக் இருக்குல்ல, இதை தூக்கிறதுக்கு மற்றவங்க ஹெல்ப்புக்கு ஓடி வருவாங்க.
இது காலப்போக்கில் அப்படியே நம்மளுக்கு பழகிடும். நம்ம என்ன நினச்சிருவோம், நம்ம பெரிய செலிபிரிட்டி, நம்ம எதுக்கு இதெல்லாம் தூக்கிட்டு அப்படின்னு நினைப்போம். மற்றவங்க உதவிக்கு இருக்கிறதுனால நம்ம நேரம் மிச்சமாகும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுவே உங்களை ஒட்டுமொத்தமாக பாழாக்கி விட்டுரும். இதை நம்மளை சுற்றி இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்டே இருந்து நம்ம எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஐயோ நம்ம டீமில் இருக்க பையன் வரலையே, இப்போ யார் பேக்கை தூக்குறது, சரி நம்ம ஃபேன்ஸ் நேரம் வராங்கன்னா அவங்க தலை கட்டிடுவோமா, இது போல் யோசிக்க ஆரம்பிச்சிருவோமா. அதுதான் அவர் சொல்லியிருக்காரு. நானும் அப்படி தான் இருந்தேன்றாருங்க, ஓப்பனாக ஒத்துக்கிறாரு இந்த விஷயத்த. அப்போ நான் அப்படி இருந்தேன் 20 வருஷத்துக்கு முன்னாடி என்னை மீட் பண்ணியிருந்தீங்கன்னா வெறுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதை சொல்கிறதுக்கே தனி கட்சி வேணும். இப்போ அதை நினச்சி நான் வெக்கப்படுறேன். அது இப்போ லைஃப் நானும் வாழ்ந்துருக்கல, அதை நினச்சி என்னோட டீம்லேயே எல்லா நாளையும் நான் கழித்தேன். சுகதுக்கம் எல்லாமே என் டீமோடு தான் நடந்து முடியும். தினமும் அவங்களுக்குள்ள சண்டைலாம் வேற வரும், அதெல்லாம் நான் தான் தீர்த்து வைக்கணும். இப்படி அவங்கள நிர்வகிக்கிறதுலையே என் நேரம் வீணாயிட்டே இருந்துச்சு ஃபுல்லாக. இப்படியே நான் என்னை வீணடிச்சிட்டே இருந்தேன். ஒரு கட்டத்தில் நான் ரியலைஸ் பண்ணிட்டேன், இல்லை இல்லை நம்ம தப்பான ரூட்டில் போயிட்டுருக்கோன்னு. உடனடியாக நம்ம சுயமாக இருந்துருவோமே அப்படின்னு ஒரு முடிவு எடுத்தேன். இதுக்கு பிற்பாடு தான் எல்லார்கிட்ட இருந்து விலகி நான் துபாய்க்கே போயிட்டேன். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும் கண்டிப்பாக. துபாய்க்கு நான் அதுக்கு மட்டும் போகணும்னு நினைக்காதீங்க. மோட்டார் ஸ்போர்ட் என்னோட பெரிய கனவு. அதுக்கான வசதி வாய்ப்பு இங்கே நிறையவே இருக்குது. அதுக்காகவே நான் இங்கே ஸ்டே பண்ணியிருக்கேங்க அப்படின்னு அது சார்ந்த விளக்கத்தையும் கொடுத்துருக்காரு. நான் ஷாலினிக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு கடமைப்பட்டிருக்கேன்னு மனைவியை பற்றி மென்ஷன் பண்ணி பேசினார். ரேசிங்கில் நான் பார்ட்டிசிபெண்ட்டாக இருக்கேன். இது மட்டும் இல்லாமல் படங்கள் ஷூட்டிங்கில் பார்த்தீங்கன்னா சண்டை காட்சிகளை நானே பர்ஃபார்மும் பண்ணுறேன். பெரும்பாலும் டூப் போடுவாங்களே, ஆனால் அந்த டிரைவிங் காட்சியெலாம் பார்த்தீங்கன்னா நானே தான் ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கேன். இப்படி ரிஸ்க் எடுத்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி ஒரு ஆள் கூட வாழ்கிறதெல்லாம் அவ்வளோ ஈஸியான விஷயமே இல்லை. ஆனால் ஷாலினி இன்னும் உறுதுணையாக எனக்காக நிற்கிறாங்க, என் பின்னாடி நிற்கிறாங்க. இதெல்லாம் அவங்க துணை இல்லாமல் நான் அச்சீவ் பண்ணியிருக்க சாத்தியமே கிடையாதுன்னு பகிரங்கமாக சொல்லியிருக்காரு. சினிமாவுக்கு வந்த பிறகு எனக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ஒரு 29 ஆப்ரேஷன்ஸ் நடந்திருக்கு உடம்புல. கார் பந்தயத்தில் பல பேரும் விபத்தை ஃபேஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கும் ஆப்ரேஷன்ஸ்லாம் நடக்கும். ஆனால் நான் சினிமாவில் இருக்கேன், நடிக்கிறேன்ற ஒரே காரணம், நடிகர்ன்ற காரணத்தினாலேயே எனக்கு நடக்கிற ஆப்ரேஷன்ஸ் பற்றி மட்டும் எல்லாம் பெருசாக பேசுகிறாங்க. இதாங்க மேட்ரு. ஏதோ அஜித்துக்கு அப்பப்போ ஆப்ரேஷன் அது இதுன்னு சொல்கிறாங்கல்ல, எல்லாருக்கும் நடக்கும். நான் நடிகராக இருக்கிறதுனால என்னை பற்றி அதிகமாக பேசுகிறாங்க. F1 racing, ஆக்சுவலாக அந்த F1 படம் சமீபத்தில் ரிலீஸ் ஆச்சுல, நம்ம பிராட் பிட் நடிச்சது, சரியான தரமான படம். அந்த படத்தை மட்டும் தமிழில் ரீமேக் பண்ணான். யார் யாரை நடிக்க வைக்கலான்ற மாதிரி ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு சின்ன டிபேட் போயிட்டு இருந்துச்சு. அப்போ நிறைய பேர் சொன்னது, பிராட் பிட் கேரக்டருக்கு அஜித் அவர்களை விட்டால் வேறு ஆளே இல்லை, அவர் தான் நடிக்கணும்னு. இதுக்காக தமிழ் F1 படத்தை எடுப்பாங்கன்னு நினைக்காதீங்க. அதெல்லாம் மக்களே காஸ்ட்லியஸ்ட் ஸ்போர்ட்டு. அந்த படத்தை நீங்கள் எடுக்கிறதுக்கு செலவு பண்ணுற தொகை இருக்குல்ல, அதை வச்சு நீங்கள் தமிழ் சினிமாவில் குட்டி குட்டி படங்கள்லாம் 100 படங்களும் எடுக்கலாம். அந்தளவுக்கு செலவு பண்ணணும். அது இல்லாமல் இங்கே F1 சார்ந்தெல்லாம் எடுத்தீங்கன்னா பெருசாக ரெக்கக்னிஷனும் கிடைக்காது, பெருசாக ரீச்சும் இருக்காது. அதையும் ஓப்பனாக ஒத்துக்கணும். ஸோ கற்பனையாக ரசிகர்களுக்குள்ள ஏற்பட்ட ஒரு சின்ன வேர்ட்ஸ் வார் தான் அது. இந்த கேள்வியும் அந்த இன்டர்வியூவில் கேட்டாங்க, என்னங்க இது போல் F1 ரீமேக்லாம் பண்ணால் உங்களை நடிக்க வச்சா சூப்பராக இருக்கணும், ஃபேன்ஸ் ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அஜித் அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா?
ஏங்க, இந்த F1 race இருக்குல்ல, இதை என்னால் பிரபலப்படுத்த முடிஞ்சா எனக்கு அதுவே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கே தெரியும், ஆய்டன் சேனா F1 legend மறைஞ்சிட்டாப்புல. பட் இது வரைக்கும் அவரோட புகழ் மறையல. அவர் சிலையோட கால் இருக்குல்ல, அதுக்கே நேரில் போயிட்டு முத்தமிட்டவர் தான் அஜித் அவர்கள். அந்தளவுக்கு ஆய்டன் சேனாவோட ஒரு தீவிரமான பக்தர் இவர். ஸோ F1 சார்ந்து அவர் இந்த வார்த்தைகளை சொல்கிறதுக்கு சேனா மேலே இருக்க மரியாதை இருக்குல்ல, இது முக்கியமான காரணம்னு சொல்லலாம். AK-64 இந்த படத்தோட ஷூட்டிங் இருக்குல்ல, இது இன்னும் சில மாதங்களில் தொடங்கிடும் அப்படின்ற அப்டேட்டையும் அஜித் அவர்கள் கொடுத்துருக்காங்க. ஜனவரிக்குள்ள அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியே வந்துருவாங்க அப்படின்ற அஷூரன்ஸையும் கொடுத்துருக்காரு. எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிறது அந்த ஒரு நாளுக்கு தான் அஜித் சாரோட ஃபேன்ஸ்லாம். மக்களை, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். Cinema actors, serial actors, influencers. முன்பொரு காலத்தில் இந்த சினிமா சீரியல் ஆக்டர்ஸ் இவங்க கிட்ட தான் போயிட்டு செல்ஃபி எடுக்கிறது பழக்கமாக இருக்கும். ஆனால் இப்போ இன்ஃப்ளூயன்சர்ஸ் எங்கே பார்த்தாலும் அவங்க கூட செல்ஃபி எடுக்கிறது நிறைய பேருக்கும் பிடிச்ச விஷயமா மாறிடுச்சு. இது தப்பு இல்லை, உங்களுக்கு பிடிச்சிருக்கு நீங்கள் பண்ணுறீங்க இல்லைன்னு சொல்லலை. ஆனால் வெறி பிடிச்ச மாதிரி கூட்டம் சேர்றீங்களே, இதுதான் தப்பான விஷயம்னு சொல்கிறேன். நான் மட்டும் இல்லை, அவர் சொல்கிறது அதே தான். ஆக்சுவலாக இது போல் விஷயங்கள்லாம் இந்தியாவில் மட்டும் தான் நடக்குது. மற்ற நாடுகளில் பெருசாக கண்டுக்க கூட மாட்டாங்க. இங்கே அந்தளவுக்கு அட்டென்ஷன் கிடைக்குது கூட்டம் கூட்டமாக எல்லாருக்கும் மத்தியில். இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் மனசில் ஒரு வினா இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். ரசிகர்களை சிறந்த முறையில் கையாண்டுகிட்டு இருக்கிறது யாரு, கையாண்டது யாரு? ஆப்ஷன்ஸ் கொடுக்க விரும்பல, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaaYam Studios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaaYam Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.